இப்போ நம்ம வெளிநாட்டு பிரீடை வாங்கி வளர்க்குறோம். அதுல ஒன்று ஒன்று வாங்கி வளர்க்குறோம். அதுல ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு. அதை வாங்கி நம்ம ஆசைக்காக குட்டியில புசு புசுன்னு இருக்கு, அது செய்யற சேட்டைகள், அது செய்யற விளையாட்டு, அது பண்றது எல்லாமே நமக்கு பிடிக்கும். விதவிதமா வீடியோ எடுப்போம், விதவிதமா போட்டோ எடுப்போம், குரூப்ல போடுவோம், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவோம், குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணுவோம், ஹஸ்பண்டுக்கு ஷேர் பண்ணுவோம். அப்போ ரொம்ப ஆசைப்பட்டு நீங்க இதை வாங்கி வளர்த்துட்டு காசுக்கு வாங்குறீங்க. சில பேருக்கு ஃப்ரீயா கிடைக்குது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல இந்த குழந்தைய கொண்டாந்து ரோட்ல விடுறீங்களே, என்ன காரணம்? இப்படிலாம் வாங்கி வளர்த்துட்டு உங்களை நம்பி இதுதான் என் குடும்பம், இவங்கதான் என்னுடைய உறவு அப்படின்னு அந்த குழந்தை வாய் பேசலனாலும் கண்டிப்பா மனசார நினைச்சிருக்கும். இவங்கதான் என்னுடைய உலகமே, இவங்கதான் அப்படின்னு நினைச்சிருக்கும். அப்படியே ஒரு குழந்தைய நீங்க வாங்கி வளர்த்துட்டு வாய் இல்லாத ஜீவன் நம்ம இந்தியாக்குள்ள எல்லா ஸ்ட்ரீட் டாக்கு என்ன கொடுமை நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். நிறைய நியூஸ் பாக்குறீங்க, ஏதோ ஒரு யூடியூப் சேனல்லாம் நீங்க பார்க்க வாய்ப்பு இருந்திருக்கும். அதை வந்து இந்த ஸ்ட்ரீட் டாக்கோடைய நிலைமைகள் நிறைய பார்த்திருப்பீங்க, கொடுமைகள் நிறைய பார்த்திருப்பீங்க. யாருமே யூடியூபோ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ யூஸ் பண்ணாம இல்லை, எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப அவங்களுக்கு நடக்கிற கொடுமைகளை டெய்லி டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நடக்குது. அப்ப அது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. பார்த்து இருந்து எப்படி உங்களால இப்படி ஒரு குழந்தைய வீட்டுல வளர்த்துட்டு வீதியில கொண்டாந்து உங்களால எப்படி விட்டுட்டு போக முடியுது? வயசா வயசானாக்கா ஸ்கின் பிரச்சனை வரும், கண்ணு மறையும், பார்வை குறையும், ஏதாவது ஸ்கின் பிரச்சனை வந்து புண்ணாகும் அந்த இடம், முடி கொட்டும். நமக்கும் அதே நாளைக்கு அதே நிலைமை தான். நமக்கும் வயசாகும், தோல் சுருங்கும், அழகு குறையும், கன்னத்துல சுருக்கம் விழும், கோடு விழும். வயசானாக்கா நமக்கும் அதே நிலைமை தான். அந்த வயசும் அந்த இளமையும் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம ஸ்கின்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரிதான் இவங்களுக்கும் வயசானாக்கா ஸ்கின் பிரச்சனை வர்றது, கண் பார்வை குறையிறது, முடி கொட்டுறது, புண்ணு வர்றது, இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு டாக்டரை காட்டி சரி பண்ணி இந்த குழந்தைய உங்க ஆஹ் காலடியிலேயே வச்சிருங்களேன். ஏன்னா காலடியில தான் அவங்க வந்து படுப்பாங்க. எதுக்காக அவங்களை கொண்டு எங்கேயாவது வீதியில விட்டுட்டு வந்துடுறீங்க, கட்டி போட்டு வந்துடுறீங்களே? சில பேரு ரெண்டு கையை ரெண்டு காலு கூட கட்டி போடுறாங்க. உங்களை நானு என்னுடைய இரு கையால கும்பிட்டு தாழ்மையோட இன்னும் நானு உங்களை தாழ்மையா கேட்கறது, மண்டியிட்டு கேட்கிறேன், மண்டியிட்டு கேட்கிறேன். தயவு செய்து நீங்க வீட்டுல வளர்க்குற இந்த மாதிரி பிரீடை வாங்கி வளர்த்துட்டு வீதியில கொண்டு விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. அவங்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் உங்க வீட்லயே இருக்கட்டும். நமக்குன்னு ஒரு ஒரு இடம் நம்ம வீடு வச்சிருக்கிறோம். அதுல இவங்களுக்கு தேவையானது ஒரு சின்ன இடம் தான்.
இறந்தாலும் சின்ன இடம், அவங்க உயிரோட இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன இடம் தான். அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம். அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க. அவங்களுடைய ஆயுள் காலம் ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்களுக்கு நூறு வயசு கிடையாது, பதினஞ்சு வயசு பதினேழு வயசுன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்குள்ளேயே ஏதாவது காரணத்துல இறந்து போயிடுறாங்க. தயவு செய்து தயவு செய்து பிரீடை வாங்கி வளர்த்துட்டு வெளியில விடாதீங்க. உங்களால கடைசி வரைக்கும் வச்சு வளர்க்க முடியும்னாக்கா வாங்குங்க. வாடகை வீடா இருந்தா வாங்காதீங்க. நீங்க ஒரு வீட்டுல ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர்ல போகணும், இங்க வேலை பாக்குறீங்க, இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு வேற ஊர்ல உங்களை வேலைக்கு மாத்தி போட்டுருவாங்கன்னாக்கா அந்த மாதிரி பிரீடு வாங்கி வளர்க்காதீங்க. வளர்த்துட்டு அந்த வீட்லயே கட்டி போட்டுட்டு போறது, இல்லைனாக்கா யாரை யார்ட்டையாவது குடுக்க கொடுத்துட்டு போறது. நீங்க குழந்தையா வளர்த்துட்டு இன்னொரு வீட்டுல வந்து வளர்ந்தது கொடுத்தது பிறகு அவங்க வந்து கவனிக்க மாட்டாங்க, அன்போடு பார்க்க மாட்டாங்க. இது நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. அவங்களால பார்க்க முடியல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணம்னாக்கா கொண்டு எங்கேயாவது விட்டுட்டு வந்துருவாங்க. நீங்க கேட்டுக்கிட்டோ ஃபாலோ பண்ணிட்டோ இருக்க முடியாது. தயவு செய்து வாங்கி உங்களால கடைசி வரைக்கும் அந்த குழந்தையோட இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் உங்களால வளர்க்க முடியும்னாக்கா வாங்கி வளங்க. இல்லைன்னா வாங்காதீங்க, வாங்காதீங்க. உங்களால முடிஞ்ச உதவி ஸ்ட்ரீட்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு வயிறார சாப்பாடு வைங்க, தண்ணி வைங்க, அது போதும்.